நாலு காலு
பாவனா எங்க ஊர்ல இருந்து பாவனா நான்
நான் யார், எப்படிப்பட்டவன், இந்த நாட்டிலே போர்பட தளபதியாக வாழ்ந்து வருகிறேன். என் வீரத்தை பற்றி எங்கெங்கே எப்படி பேசுகின்றார்கள்?
ஐயா, உங்க பெருமை பேசுறாங்க ஐயா. மாட்டு வாழ நீங்கத்தான், ஆட்டு வாழ நீங்கத்தான், தாழப்படுறது புறா புறா வாழ நீங்கத்தான், கோழி வாழ நீங்கத்தான், என் குஞ்சு கோழி.
மாட்டு வாழ அதுவும் நான் தான். புறா வாழ நான் தான். ஆமா, அதுவும் நான் தான். அதுவும் நான் தான்.
பண்ணி
ஐயா, அவன் சின்ன பையன் உட்காருங்க. உங்க பெருமை நான் சொல்றேங்க. நீங்க வீராதி வீர சூராதி சூரா.
எங்க நீ சொல்லு? பின்னாடி நான் முட்டா கொடுக்குறா.
என்னடா என்னடா அடா சே என்னடா மன்னரை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வருகிறோம்.
சொல்லுமா சொல்லுமா.
அண்ணா, தளபதி பணிவான வணக்கம். என்னை அவசரமாக அழைத்த காரணம்?
காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய அருமை செல்வங்களும் வெளிநாடு பட்டு பட்டு படிக்க வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய மகனுக்கு 10 நாள் விழா. அந்த விழாவை நீங்கள் தான் முன்னின்று சிறப்பாக நடத்த வேண்டும்.
அனைத்து ஏற்பாடுகளும் செய்து முடிக்கின்றேன்.
பாசம் என்னும் போர்வழி வந்து பாசமலர்
மூன்று தமிழும் ஓர் வழி பாட வேண்டும்
என்ன பண்ண?
அம்மா ஏங்க
நானும் என்னோட தங்கச்சியும் ஆடி பாடி கொண்டிருந்தோம். நாங்க இழுத்து தள்ளலாம். நீ என்ன பண்ண? ஏய், எங்க அம்மா இப்படி செஞ்சுட்டிய?
நான் எப்படி செய்யுங்க? என்ன பாரு, அம்மா எங்க முடியம்மா, எங்க முடியம்மா?
ஐயோ போச்சு, இடுப்பு போச்சு, தூக்குடா பாவி, தூக்குடா பாவி, தூக்குடா.
வரானா வர
ஐயோ முடியல.
ஒவ்வொருத்தர் வழி நான்
குடித்தாங்க எப்படி தூக்குறாங்க?
என்னும் நாளை நமதே.
புத்திருக்கா? என் மகன் அழகாய் பாடினான். அவன் பாடலை நீ அசிங்கப்படுத்துகின்றாய்.
நான் எப்பொழுது பாடினேன்? நீ அசிங்கப்படுத்தி விட்டேன்.
டேய்,
டேய், இப்பொழுது அவன் பாடிய பாடலை அழகாய் தப்பு இல்லாமல் பாட வேண்டும். இல்லை என்றால் வாயில குத்து விடுவேன்.
வாய் தானே கொத்த பாட. நாளை நமதே.
அட அட அட.
டேய், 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 என்னுடைய பாடலை கிண்டல் செய்ய சுண்டல் செஞ்சு வித்துட்டு வந்துருப்பா.
இல்லை, நான் சுண்டல் செய்கிறேன். உங்க அம்மா விட மாட்டாங்க, மொத்தம் வாங்கி விடுவாங்க.
டேய், நீ போய் வித்துட்டு காசு கொடுப்பியா? நான் 10 ரூபா வச்சது காசு தரேன் உனக்கு.
எப்படி கொடுப்போம்? கேட்டா பவு.
டேய், போகட்டும் விடு.
ஐயா
இளவரசரும் இளவரசி வந்திருக்கிறார்கள்.
ஆமா,
தற்பொழுது கண்ணிற்கு காதிற்கு விழுந்து
ஏற்பாடு.
ஓய் மைந்தா.
அட பாவி, எங்க பிடிக்கிறீங்க? எங்க பிடிக்கிறீங்க? வேண்டாம், நாட்டு மனிதர்களே.